வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி ஸ்பாட்லைட்டுக்காக. பொதுவாகவே சில விஷயங்கள் பேசி தீர்த்துக்கலாம், ஆனா சில விஷயங்கள் என்ன பேசினாலும் அதை தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சி அது வந்து ஒரு 4 வருஷம் முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இந்த திமுக ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்களா இல்ல வேதனையா இருந்தாங்களா, இதை நான் தனி மனிதனா சொல்ல முடியாது. மக்களை நேரடியா சந்திக்க போறோம், அவங்க கருத்துக்களை பதிவிட போறாங்க. முக்கியமா ஒரு ஆட்சி மேல பல குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். ஆனா இந்த திமுக ஆட்சி மேல எத்தனை பேர் குறை சொல்ல போறாங்க, எத்தனை பேர் பாராட்ட போறாங்க, திமுக ஆட்சிக்கு 100க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்க போறாங்க, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். திமுக 4 ஆண்டு ஆட்சி வேதனையா இல்ல மகிழ்ச்சியா?
மகிழ்ச்சி தான் சார். திமுக அவர்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை தான்.
எனக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
அதாவது சொன்ன பெண்களுக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸு, காலையில டிஃபன் வந்து பகல் சாப்பாடு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க ஸ்கூல்ல.
ம் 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 ம்
இப்போ காலையில் டிஃபனும் கொடுக்குறாரு.
ம் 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 ம்
அது இப்போ சில கொள்கையெல்லாம் நல்லா நல்லா பண்றாரு சார் அவர் ஸ்டாலின்.
ம்.
அதனால அவர் மேல ஜனங்கள் மத்தியில நல்ல அபிப்பிராயம் இருக்கு
சரி, நீங்க எப்படி சொல்றீங்க? எதிர்கட்சியினர் வந்து திமுக வந்து நிறைய ஊழல் பண்ணிருச்சு, டாஸ்மாக்ல கூட ஊழல் பண்ணிருச்சுன்றாங்கல்ல.
சார். ஆமா சார், ஊழல் சொன்னாதான் சார் அவங்க வர முடியும்.
ம்.
ஊழல் வந்து முன்னாடி நாள் நீ கெட்டவன் சொன்னாதான் இவங்க நல்ல மாதிரி இவங்க வர முடியும். அதனால அவங்க சொல்றாங்க.
அப்ப அவங்க பொய் சொல்றாங்களா திமுக மேல?
ஆமா, பொய் தான் அது.
ஓ
ஒண்ணும் பொய் தான் அது, வந்து உண்மையே கிடையாது. இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் அவற்றுக்கு அதாவது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு சார். நல்ல ஜனங்க வந்து நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை மறந்துடணும்.
ஓ ஓ சரிங்க. திமுகவுடைய ஒரு பெரிய சாதனை இந்த 4 வருஷத்துல நீங்களே ஆச்சரியப்பட்ட சாதனை என்ன?
இதை ஏற்கனவே சொன்னதுதான் சார் நான் சொன்னோம். நிறைய வந்து பெரிய சாதனை வந்து எவ்வளவோ செஞ்சிருக்காங்க.
ம் ம் ம்.
நான் எப்படி சொல்றதுன்னு ஒன்றும் புரியல.
சரி, ஸ்டாலினுடைய டேலண்ட் எப்படி இருக்கு?
டேலண்ட் நல்ல டேலண்ட்.
ஏன்னா அவர் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு ஜெயிக்க போறோம், வரமாட்டாரு இவரு, அவரே தனக்குள்ள பேசிக்கிறாரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அவர் ஜெயிச்ச பிறகு அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க.
ஆமா,
அந்த அளவுக்கு ஸ்டாலின் என்ன பவர்ஃபுல்லான பர்சனா தெரியுறாரு?
அது அந்த காலத்துல இருந்தே கலைஞர் பை வாழ்த்து விட்டார் சார் அவரை, ஸ்டாலினை.
ஆ
அவரு காய்ச்சி விட்டது அவர் வந்து அதே ஃபாலோ பண்றாரு இப்போ.
ஆ
அந்த ஜனங்களாம் வந்து அப்பவே அவர் ஸ்டாலினை வந்து பழகி போச்சு அவர்கிட்ட.
ம்.
ஸ்டாலினுக்கு கலைஞர் இருக்கும் போதே அவரை வந்து ஸ்டாலினை பார்த்து பார்த்து பழகி போச்சு.
ஏங்க நீங்க எப்படி சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு நாளும் சட்டசபையில அவ்வளவு கோபமா பேசுறாரு ஸ்டாலினை பார்த்து, நீங்க சரியாவே ஆட்சி பண்ணல, எல்லாத்துலயும் ஊழல் பண்றீங்கன்றாரு. இது ஏத்துக்க முடியுதா?
அப்ப அதை ஏத்துக்க முடியாது சார். அப்படி சொன்னாதான் சார் அவங்களுக்கு வர முடியும் மேற்கொண்டு.
ம்
அவங்களுக்கு ஊழல்னு சொன்னாதான் நல்லா பண்றீங்கன்னு சொன்னா அப்ப இவங்களுக்கு வர சான்ஸே இல்லையே.
ம். ஓ ஓ ஆ ஆ
புரியுதுங்களா? அதனால நீங்க சரி சரியில்லைன்னு சொன்னாதான் இவங்க ஜனங்க வந்து மத்தியில சரி வரட்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு காலம் வராங்க.
ஓகே. ஒரு காலம் வராது அதிமுக.
அவர் வர சான்ஸே இல்லை சார்.
என்ன சர்வசாதாரணமா சொல்றீங்க? பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, விஜய் கூட கூட்டணி வருவாருன்றாங்க.
வச்சிருந்தா கூட ஆட்சி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை சார்.
சார், விஜய் கூட கூட்டணி வச்சா?
எதுவும் சொல்ல முடியாது சார், என்னால எதுவும் சார் சொல்ல முடியல.
இல்ல, விஜய் கூட கூட்டணி வச்சா அதிமுக வர வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
கூட்டணி வச்சா கூட ஆட்சி வராது சார், ஓட்டு வரும்,
நீ யாரு கூட சேர்ந்தாலும் திமுக தான் 2026ல ஜெயிக்கும்.
ஜெயிக்கும்.
உங்க வீட்டுல எல்லாம் என்னென்ன கட்சிகள்ல இருக்காங்க?
தெரியல, நானும் கேட்டதில்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க.
ஓ, அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஆமா, போடுவாங்க போவோம்.
சரி, இப்ப நீங்க வந்து ஒரு வாலிபன், கரெக்டா? இப்ப தைரியமா பதில் சொல்லணும். 2021ல இந்த ஆட்சி வந்துச்சு, 2026ல ஆட்சி முடிய போகுது, 4 வருஷம் ஆச்சு. திமுக ஆட்சிக்கு நீங்க எவ்வளவு மார்க் போட முடியும்?
அவங்களுக்கு 75 அந்த மாதிரி, 100 ஆஃப் 75.
பரவாயில்லையே, பரவாயில்ல, நல்ல மார்க் போட்டிருக்கீங்களே. இவ்வளவு மார்க் போடுறதுக்கு என்ன காரணம்? திமுக உங்க மனசுக்குள்ள வந்ததுக்கு என்ன காரணம்?
பேசலாம், அவங்க ஆட்சியில தைரியமா பேசலாம், எது வேணாலும் கேட்கலாம் தைரியமா.
ஓ, சுதந்திரம் இருக்குன்றீங்க.
ஆமா.
முன்னாடி இருந்த ஆட்சி எடப்பாடி ஆட்சியில அந்த சுதந்திரம் இல்லைன்றீங்க.
அந்த அளவுக்கு தெரியலண்ணா.
சரி, இந்த 4 ஆண்டுல திமுக ஆட்சி என்னதான் செஞ்சது? இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க, யோசிக்கும் போது இந்த திமுக 4 ஆண்டு ஆட்சியில என்ன பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க?
பசங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் முக்கியமா.
சூப்பர் ப்ரோ, வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா நிறைய பேருக்கு?
ஐடி ஃபீல்டுனா இருக்கேண்ணா.
சரிங்க. வேற என்ன சாதனைகள் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க ஒரு லிஸ்ட் பார்க்கும்போது?
அப்புறம் விவசாயிங்களுக்கு அது பண்றாங்க.
இதெல்லாம் நீங்க உணர்ந்திருக்கீங்க.
ஆ
சரி, திமுக இன்னும் என்ன செய்யணும் அந்த ஒரு வருஷத்துல? உங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஃபிஷர்மேன் நினைக்கிறேன், ரைட்டா?
ஆமாண்ணா.
ஓகே, நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க திமுக ஆட்சியில என்ன செய்யணும்னு?
இன்னும் இப்போ ஒரே ஒரு விஷயம்தான், யாரோ கண்ணுக்கு தெரியாதவன் வந்து பேங்க்ல உக்காந்துட்டு எனக்கு ஹிந்தி தான் தெரியும், இதுலதான் நீ பேசணும் அப்படி சொல்றது பதிலா, என் மக்கள் ஃபிஷர்மேனோ சரி விவசாயம் சரி, காமன் தமிழ்நாட்டு பசங்க
ம் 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 அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட தமிழ்ல தான் பேசக்கூடிய மனிதர்களை நியமிக்கணும்ன்றீங்களா?
எல்லா இடத்துலயும் எது எதுல முடியுமோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபா இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் இல்லை 100% ட்ரை பண்ணணும்.
ஆ மேக்சிமம் ட்ரை பண்ணணும். அடிச்சப்போ சிக்ஸர் அடிச்சிட்ட நீ. ஆ ஆ ஆ ஓ, Okay okay.
வேற என்ன வேணும்? இது இருந்தா போதும்ல. இப்போ 12th படிச்சிருக்கானா, அவனுக்கு எந்த வேலை செட் ஆகுமோ அந்த வேலை கம்பல்சரி கவர்மெண்ட் ஜாப், வேற எதுவும் வேணாம்.
ம் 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 ஓகே. ஒருத்தர் 12th படிச்சாலே அவனுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்.
வாய்ப்பு இல்லைன்னா செய்யணும்.
ஜி நீங்களே சொல்லுங்க ஜி, எல்லாரும் 12th முடிக்கிறாங்க, எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் எப்படி ஜி பண்ண முடியும்?
நீங்க தப்பா புரிஞ்சிருங்க. அப்படி இல்லை, இப்ப நான் 12th, நீங்க 10th, இன்னொருத்தன் 8th, இன்னொருத்தன் 5th, இன்னொருத்தன் படிக்கல.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும்.
ஸோ அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கன்னு ஐயான்னு கேக்குறீங்க ஸ்டாலின் அவர்கள், கரெக்டா?
ஆமா.
ஓகே, 75 மார்க் கொடுத்தீங்கல்ல, அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கீங்களா அந்த ஆட்சியில?
ஜாலியா இருக்குண்ணா.
ஏங்க எதிர்கட்சி சொல்றாங்க வேதனையா இருக்கு, மக்கள் கஷ்டப்படுறாங்க, விலைவாசியில கஷ்டப்படுறாங்க, டாஸ்மாக்ல ஊழல் பண்ணுது திமுக அப்படின்லாம் சொல்லுறாங்க.
சொல்றோம் சொல்லிட்டேனா, இப்போ ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேருமே போட்டி போட்டுன்னு செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே, நீ வந்து இவ்வளவு வெற்று அறிக்கை விடாம ஏதாவது செய்யுங்கன்றீங்க.
அப்படி இல்லைன்னா
இல்ல, அதிமுகவையும் சொல்றேன், திமுகவையும் சொல்றேன்.
ரெண்டு பேருமே போட்டி போட்டு செஞ்சாங்க, இன்னமும் செஞ்சா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப எப்படி சொல்றது, பாலிஸ்டா அழகா பேசுறீங்க, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. திமுக இந்த 4 வருஷம் ஆட்சி புரிஞ்சாச்சு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஆ சார், இருக்கு சார்.
நீங்க 100க்கு எவ்வளவு மார்க் போடுவீங்க?
என்ன சொன்னாலும் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆட்சி காலத்துல வந்து அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மகளிர் திட்டம் இதெல்லாம் நிறையா கொடுத்தாங்க.
ம்
அதை பத்தி இல்லை, நான் நல்லா பயன்பட்டுருக்கும் போது நம்ம அவங்களை குறை சொல்லக்கூடாது.
ம் ம்
அதனால இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மற்ற சட்ட ஒழுங்குங்கும் போது நாங்கள் ஒரு டிரைவர், எங்களெல்லாம் ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. போகும்போது வரும்போதெல்லாம் போலீஸ்கிட்ட காசு பணம்னு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
இந்த திமுக ஆட்சியில அந்த விஷயம் நடக்குதுன்றீங்களா?
நடக்குது. நான் டிரைவர் இல்லையா?
ஏங்க நீங்க ஆர்சி புக்கு லைசன்ஸ் ஒழுங்கா வச்சிருந்தா உங்களை எங்க டார்ச்சர் பண்ண போறாங்க?
இல்லாம எப்படிங்க நாங்க ரோட்ல ஓட்ட முடியும்?
அப்புறம் என்ன டார்ச்சர் எப்படி என்ன கேட்பாங்க?
வண்டி கரண்ட் இருந்துமே கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி வந்து ஏன் இவ்வளவு வேகம் போற, ஏன் ஓட்ட வச்சிருக்க, மாதிரி நிறைய சிக்கல் இருக்கு.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி
மோட்டார் வாகனம் 102 108 சட்டத்துல ஒரு புதுசா நுழைச்சி ஒரு பைக்ல போகும்பொழுதோ ரொம்ப அலாடி பண்றது காசை கொடுக்குறாங்க.
எதையாவது ஒண்ணு சொல்லி புடுங்குறாங்க காசை.
இது உண்மை.
ஓ ஓ, அது ஒரு நெருடலா இருக்கு உங்களுக்கு.
மேக்சிமம் எங்களுக்கு மேக்சிமம் ஒரு 50% தான் கொடுக்க முடியும் நல்ல ஆட்சின்னு சொல்லலாம்.
ஓகே, நீங்க சொல்லுங்க பிரதர், திமுகவுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பீங்க 100க்கு?
நான் கொடுக்கவே மாட்டேன்.
மதிப்பெண்களே கொடுக்க மாட்டீங்க, ஜீரோவா?
ஜீரோ தான்.
ஆமா.
ஏன் அந்த அளவுக்கு நீங்க என்ன பாதிக்கப்பட்டீங்க?
இல்ல இல்ல, நான் கொடுக்க மாட்டேன்.
அதுல உறுதியா இருக்கீங்க. முதல்வருடைய விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு?
ஓகே தான், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான்.
ம் ஆ
ஆட்சியை பொறுத்தளவுக்கு பல சட்ட ஒழுங்குலாம் செஞ்சிட்டு இருக்காப்புல.
ஆ
இருந்தாலும் ஏன் பிடிக்கல நீங்க ஒரு காரணத்தை கேக்குறீங்க என்கிட்ட, ஏதாவது உண்மை இல்லையா?
ஆ ஆமா,
அதுக்கு என்ன சொல்றது, நான் நினைக்கிறேன் அவங்களுடைய ஆட்சியை கொஞ்ச நாள் விளக்கிட்டு புதுசா கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சுக்கிட்டு தான். அதனால தான் 50%
ஒரு புது ரத்தம் பாய்ச்சணும், இந்த பழைய ஆளுங்களை வேணாம்.
எஸ், வேண்டாம்.
Right, okay.
ஏன்னா பல ஆளுங்க நினைச்சுக்குவேன், இவங்க ஒன்றும் காமராஜரோ அண்ணாவோ இல்ல எம்ஜிஆரோ ஜெயலலிதாமோ கிடையாது.
ம் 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 ம்
அவங்களுடைய ஆட்சி திறமை வேற, இவருடைய ஆட்சி திறமை வேற.
ம் ரொம்ப டிஃபரெண்ட் அவங்களுக்குள்ள.
அவங்கெல்லாம் வந்து லெஜண்ட்.
சரி, இப்ப இந்த 4 ஆண்டுல ஒரு மகிழ்ச்சியான விஷயமா நடந்திருக்கா இவங்க ஆட்சியில?
ஏன் நல்லா இருக்கு, ஏன் ஏன் இருக்குது,
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். என்ன இந்த விஷயம் நான் செஞ்சிருக்காங்க, ரொம்ப நான் பாராட்டுறேன் சார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
எந்த விஷயம்?
இப்ப இந்த மாசம் 1000 ரூபா தொகை தராங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லையா?
சான்ஸே இல்லை இல்ல, என்ன இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் பணம் நமக்கு வருது.
அதுக்கு சும்மா வருமா? நான் வேலைக்கு போனா தானே வரும் காசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பட் அது இல்லாம என்னுடைய மனைவி பாத்தீங்கன்னா இந்த பஸ்ல போயிட்டு ஃப்ரீயா வராங்க.
உங்க மனைவிக்கும் 1000 ரூபாய் வருது.
எஸ், மகளிர் உரிமை திட்டம்.
ஓகே. ஆ ம் ஆ
அது இல்லாம வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடக்குது, அதையும் கூட ஓப்பனா சொல்லிடுறேன். நீங்க பேட்டியில போடுவீங்களா?
ஆ சொல்லுங்க.
என்னன்னா எங்களுடைய ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓ, எந்த ஏரியா?
என்ன அநியாயம் கேக்குறீங்களா? எங்களுடைய அரியலூர் மாவட்டம் அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொடுத்தா கூட அங்குள்ள சேல்ஸ்மேன்கள் அந்த முதலோட பேரை கெடுக்கிற மாதிரி போட வேண்டிய அரிசிக்கு பாதிக்கு பாதி எடுத்துக்கிட்டு கொடுக்குறாங்க.
சரிங்க. ஆ
1 கிலோ 2 கிலோ எடுத்துக்கிறாங்க.
சோ அதிகாரிகளை திமுக கவனிக்கணும், அதுல கோட்டை விட்டுருச்சுன்றீங்க.
கவனிக்கணும். கோட்டை அரிசி கேட்டா எனக்கு வரக்கூடிய லோட்ல குறையுது, அது உங்க தான் எடுக்க கொடுக்க முடியும்.
ம் ம்
1 கிலோ ஜீனி வாங்கினா 1/4 கிலோ கட்டாயமா குறையும் சார்.
சோ திமுக ஆட்சியில நல்லது நடந்தாலும் அதிகாரிகளுடைய சப்போர்ட் இல்லாதனால தவறா போயிடுது.
அதை துஷ்பிரயோகம் பண்றாங்க. அந்த அதிகாரியுடைய துஷ்பிரயோகம் பண்றதால அதை கவனிக்காம வருது.
சரி, ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியா சொல்லுங்க. அவர் இந்த சேனலை பார்த்து ஒருவேளை பார்க்கலாம். எந்த நேரத்திலையும் அவங்க ப்ரௌஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க எல்லாரும் போன்.
எஸ் எஸ் எஸ்
திமுக என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க? இன்னும் ஒரு வருஷத்துல ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சட்ட ஒழுங்கு பிரச்சனை மாதிரி சார்.
ஆ
இந்த நியாய விலை கடை நடக்கிறத இதை கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஆ ஆ
இந்த மண்ணெண்ணையை கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கொடுங்க. எங்களால முடியல, நாங்களாம் சாதாரண டிரைவர்ஸ் சார்.
ம் சரிங்க
அதனால இந்த ஏழை வீடு, தொகுப்பு வீடு, இது மாதிரிலாம் இல்லாதவங்களுக்கு நிறைய பார்த்து கொடுங்க.
சரிங்க.
இதெல்லாம் சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்க ஆட்சி சிறப்பாக மலரும்.
Okay okay okay. So வேதனையா சோதனையா திமுக ஆட்சி இந்த 4 வருஷம்?
தற்போதைய பொறுத்தளவுக்கு
கடைசி ஒரே வார்த்தை, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
ஓரளவுக்கு சோதனை இல்லைனாலும் வேதனை இல்லை, அப்படி ஓடி நடுத்தரமா போயிட்டு கடல் மாதிரி நடுத்தரமா.
இப்படியும் இல்ல அப்படியும் இல்ல. இந்த மனச எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா வச்சுக்க முடியுமா?
கஷ்டம்.
ஏன்?
ஏன்னா சமுதாய சிக்கல்லையும் குடும்ப சூழ்நிலையிலையும் நட்புலையும் இருக்க அந்த சில விஷயங்களால மனச, ஆமா, சமூக விஷயத்தினால குடும்பத்துல இருக்க கஷ்ட நஷ்டத்தினாலையும் மனஸ்தாபத்தாலையும் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி வைக்க முடியாது.
ம் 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 இந்த சமூகத்தின் விஷயங்களால அந்த மனசை அரிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
அரிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஒரு நேரம் இந்த இயற்கை மாதிரி ஒரு நேரம் மழை பெய்யும், ஒரு நேரம் வெயில் காயின்ன மாதிரி அது மாதிரி இருக்கும்.
சோ யாருமே முழுக்க முழுக்க மகிழ்ச்சியா இருக்க முடியாது.
மகிழ்ச்சியா யாருமே இருக்க முடியாது, சொல்லிக்கலாம்.
சரி, நான் இப்ப உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டா கொஸ்டினுக்கு வரேன்.
ம்.
திமுக ஆட்சியில முழுக்க முழுக்க மகிழ்ச்சியா இருக்காங்களா?
முழுக்க முழுக்க மகிழ்ச்சின்றது 100% உண்மை அது.
எப்படிங்க சொல்றீங்க?
ஆமா, 100% உண்மை இல்லையா?
எதிர்கட்சிங்க கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி டெய்லி கோவப்படுறாரு.
அவர் கோவப்படுறாருன்னா அவரு இந்த டிஎம்கே ஆட்சி எதிர்த்து நம்ம கோவப்பட்டாதான் நம்ம கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இருக்கிறோன்னு மக்களுக்கு தெரியும்ட்டு அவரு இல்லாதது பொல்லாததெல்லாம் பிஜேபி சப்போர்ட்ல அவர் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லின்னுக்கிறாரு.
ஆ ம் ம் ஓ
ஆனா நம்ம இவரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு என்னன்னு, எல்லாம் முழுக்க முழுக்க 100% பொய் பேசின்னுக்கிறாங்க, மக்கள் தான் இதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கங்க பாவம் அது பொறுமையா அழகா பேசுறாரு அவரு.
ம் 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 ம்
ஆனா இவர் எடப்பாடி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க திருப்பி வந்துட்டாங்கன்னா நிறைய பிரச்சனையை நோண்டுவாங்க.
ம் ம்
அடுத்தது வந்து முதலமைச்சரா இருந்தவர் அவரு மறுபடியும் முதலமைச்சரா வரணும்ட்டு பிஜேபி கூட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் சேர்ந்துட்டாரு.
ம் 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 ம்
அதனால அவர் சேர்ந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவருக்கு ஓட்டு வந்துடும், மறுபடியும் ஜெயிச்சிடான்னு நினைக்கிறாரு. வர முடியாது, அவர் கனவு காணலாம்.
இல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி எனக்கு கிடையாதுன்னு அவரு இப்ப என்ன அரசியல் காரணத்துக்காகவும் என்ன மக்களுக்காகவும் அவர் சேர்ந்தாரு?
எதுக்குமே இல்லைங்க, மக்களுக்காக இல்லைங்க, தனக்காக தன்னோட கட்சிக்காகவும் பிஜேபி கூட போய் சேர்ந்தது காரணம் பிஜேபியோட அவங்க ஆதிக்கம் ஹெவியா இருக்குது.
ஆ ஆ ம்
எங்களோட வந்தேன்னா உனக்கு சில பிரச்சனைகளை முடிச்சிடுவோம் நாங்க, இல்லைன்னா உனக்கு ஒரு பிரச்சனையை உனக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், நிறைய பிரச்சனை உனக்கு தருவோம்.
பிஜேபியோடைய மிரட்டல் 100% மிரட்டல்ல தான் கூட்டணி சேர்ந்தாரு.
மிரட்டல் இருக்கு, அவங்க இருக்கு ஆமா. அடுத்தது பிஜேபிக்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. அது வந்துதான் ஏடிஎம்கே.
சரி, இந்த 4 ஆண்டுகளை கடந்துருச்சு திமுக. இதுல நீங்க மகிழ்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு 4 விஷயம் சொல்லுங்க பாப்போம். நீங்க தான் சொன்னீங்க 100% ஆட்சி நல்லா இருக்குன்றீங்க இல்லையா? ஒரு 4 விஷயம் தைரியமா சொல்லுங்க பாப்போம்.
4 விஷயம்னா எங்க மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறாரு.
சரிங்க.
குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்குறாரு.
சரிங்க.
அடுத்தது மகளிருக்கு வந்து இலவச பேருந்து வசதி. அதுக்கப்புறம் வந்து பள்ளியில எல்லாம் இப்ப எல்லாமே சீரமைப்பு நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இவரே தொடர்ச்சியா வந்தாருன்னா மறுபடியும் இந்த இவர் என்னென்ன நினைச்சாரோ அதெல்லாம் கண்டினியூ பண்ணி இன்னும் அழகுபடுத்த முடியும். அடுத்தது விவசாயிகளுக்கும் ஆறுதலா கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட பணம் வரல, பிஜேபிக்காரர் கொடுக்கவே இல்லை. அதனால இருக்கிற பணத்தை வச்சு அவர் ஆறுதலா கொடுத்துருக்காரு. அவரும் புது புது பில்டிங் ஐடி செட்டப்லாம் கட்டியிருக்காரு. அதே மாதிரி நிறைய இடத்துங்கள இப்ப வந்து சீரமைப்பு நடக்குது. மக்களோட அடிப்படை வசதிகளை இப்பதான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சு பண்றாரு.
துரிதமா பல விஷயங்கள் திமுக ஆட்சியில சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நிறைய பேர் சொல்றாங்க பஸ்ஸே வரல, சும்மா வந்து பஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸுக்கும் LSS போட்டுடுறாங்க, ஃப்ரீ பஸ்ஸே கிடையாது அப்படின்லாம் ஒரு புகார் இருக்குல்ல.
இப்ப இறங்கி பண்றாரு. ஆமா. அது இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, இவர் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டாரு, அங்க போ இங்க போன்னு எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாரு. இதுல அரசாங்க அதிகாரின்னு இருக்காங்க பாருங்க, அவங்க பண்ற கொடுமை தான் தாங்க முடியாது.
நீங்க பெர்சனலா ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நிறைய இருக்குதுங்க, நிறைய இருக்குது. அரசாங்க அதிகாரின்னு சொல்றாங்க, அவங்க மூலமா அந்த வேலைகளை முடிச்சு கொடுங்க, அவங்க மக்களுக்கு சில நன்மைகள் செய்யுங்க, நான் சொன்னபடி கரெக்டா செய்யுங்கன்னு சொன்னா இவங்க அரசாங்க அதிகாரிங்க எல்லாத்தையும் மாத்துறாங்க. அவருக்கே தெரியாம. இப்போ பஸ்ஸை ரூட்டை மாத்துறது, பஸ்ஸை கட் பண்றது, 50 பஸ் போகுதுன்னா அங்க 20 பஸ் அனுப்புறது, அப்புறம் ரூட்டை மாத்தி அனுப்புறது, ஸ்டிக்கரை கிழிச்சிடுறது, இதெல்லாம் பண்ணி அவருக்கே தெரியாம சில அநியாயங்கள் நடத்துறாங்க. அதே மாதிரி எம்எல்ஏ கூட போய் கேட்டாரு அதிகாரிங்கள, சார் எங்களுக்கு தெரியும் சார், நீங்க இருங்க சார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கூட மிரட்டுறாங்க.
இல்ல, இதுக்கு காரணம் முன்னாடி இருந்த ஆட்சியோடைய தவறுகளா?
முன்னாடி இருந்த ஆட்சி, இவங்க ஆட்சி, எல்லா ஆட்சியிலயும் இந்த தவறு நடந்திருக்குது. அதிகாரி தவறுகள் நிறைய இருக்கு. அதிகாரிகள் வந்து என்ன பண்றான், ஒரு ஒரு விஷயத்தை அமுல்படுத்தணும் அப்படின்னா அமுல்படுத்தினதை செயல்பாடுகள் கொண்டு போறது இல்ல, அவங்கள அதாவது மெத்தனத்துல விட்டுறாங்க. ஏன்னா இவங்க போய் அதை சுத்தணும் வரணும் போகணும்ட்டு வேலையை பலுவை கம்மி பண்றதுக்காக அந்த வேலைங்களை செய்யறதே இல்லை. இதுதான் காரணம். அது வந்து என்ன ஆகும்னா, இப்ப ஆளும் அரசாங்கம் இருக்கு இல்லையா, டிஎம்கே, அவங்க பேரு கெடுக்குதுன்னு பாதி அரசாங்க அதிகாரிகளை செய்யறாங்க இந்த வேலையை.
சரி, இப்போ திமுக 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, வெற்றிகரமா 5 வருஷத்தை முடிச்சிருமா?
தாராளமா முடிக்கும், சிறப்பாகவும் இருக்கும். இன்னும் இப்போ இந்த கடைசி நேரத்துல பல திட்டங்களை வந்து வந்து செஞ்சிட்டே இருக்காரு.
இப்பதான் அவருக்கு நல்லா தெரியுது, இந்த சின்ன சின்ன விஷயம் எல்லாம் அடிப்படை வசதி எல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும் மக்களுக்கு. மக்கள் மேல இப்பதான் பற்று ஹெவியா வந்திருக்குது அவருக்கு. அது என்னன்னு தெரியல, ரொம்ப சிறப்பா பண்ணணும்.
நமக்கு ஒரு ஜாக்பாட்.
ஆமா, மக்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம்.
ஆளுங்கட்சி நல்லா நமக்கு பண்ணா நமக்கு தான் ஜாக்பாட்.
ஆமா ஆமா.
சரி, நீங்க கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க? எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? 100க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க இந்த திமுக 4 ஆண்டு ஆட்சி?
100க்கு 90% கொடுக்கலாம்.
ஓகே.
ஆமா,
அந்த அளவுக்கு மனம் மகிழ்ந்து இருக்கீங்க.
மனம் மகிழ்ந்தியா இருக்குது. அவர் மக்களுக்காக செய்யறாரு, மக்கள் நல்லா இருக்கணும். என்ன ஒரு நிமிஷம்.
இல்ல, இத நீங்க மட்டும் தான் ஃபீல் பண்றீங்களா? பக்கத்துல இருக்கவங்க ஃபீல் பண்றாங்க?
இல்ல, ஒரு நிமிஷம். அவங்க அவரை வந்து கொடுக்குற இந்த 1000 ரூபாய் கூட பெண்களுக்கு எதிர்கட்சிக்கும் நிறைய போய் சேர்ந்திருக்குது, ஆளுங்கட்சியில இருக்கவங்களுக்கும் சேர்ந்திருக்குது. சில பெண்களுக்கு எல்லாம் கொடுக்கல அவரு. அதெல்லாம் சேர்த்து எல்லாருக்கும் கொடுத்தாருன்னா, இந்த ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாருன்னா அவருக்கு இன்னும் பேர் இருக்கும். அதெல்லாம் அடுத்தது இலவசம் இலவசன்றதை கொஞ்சம் நிறுத்திட்டு மக்களுக்கு அடிப்படையான வசதிங்களை பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, ரோடு வசதி இதெல்லாம் பண்ணி கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும்.
இன்னும் அதெல்லாம் செய்யணும். கோரிக்கை விடுக்கிறீங்க.
புது ரோடு போட்டு அந்த ரோடை நோண்டி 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 விடுறது. ஒரு மாசம் முன்னாடியே நீ எல்லா பிளானும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ரோடை போட்டிருக்கலாம். ரோடு போட்ட பிறகு ஒரே மாசத்துல நோண்டுறீங்க. ரோடு நோண்டி அதை ஸ்பீட் பிரேக் மாதிரி ஆக்கி மக்களை கஷ்டப்படுத்துறீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பாக்குங்க.
சரி, நீங்க மகிழ்ச்சியா நினைக்கிற ஒரு அற்புதமான விஷயம் என்ன? இந்த 2004 வருஷத்துல நம்ம ஏடிஎம்கே ஆட்சியில 10 வருஷம் இருந்தோம். இப்ப நான் அந்த விஷயத்துல நிம்மதியா இருக்கேன். அந்த ஆட்சியில எதுல என்ன விஷயத்துல நிம்மதியா இருக்கீங்க, மகிழ்ச்சியா இருக்கீங்க?
மகிழ்ச்சின்றது அந்த அவர் செய்யற வேலையிலேயே நம்ம மகிழ்ச்சி அடையிறோம். அது ஒண்ணு ஒண்ணு சந்தோஷம் தான் வருது.
அவர் சொல்ற
ஆமா, அவர் அறிக்கை விடுறது, அவர் பண்றது எல்லாமே பிடிச்சிருக்கு. அதனாலதான் அது வந்து
பதட்டம் இல்லாம இருக்காரா? எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதட்டமா இருப்பாரு.
ஆமா,
பிஜேபிக்கு பயந்து இருப்பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா, இவர் ஏன் பயப்படலாம் இல்ல, இருக்கும் உள்ளுக்குள்ள, அது தெரியாது.
இவர் யாருக்கும் பயப்படுறது
மக்களால் நான் மக்களுக்காக நான் சொல்றவங்களா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து இவரோட டைலாக் என்னன்னா மக்களுக்கு செய்யணும். அதே சமயத்துல அவரு பாலிசியா இருக்க காரணம் என்னன்னா அவரோட அனுபவம். அதனால அவர் வந்து பாலிசியா போறாரு.
அதாவது படிப்படியா அவர் இந்த பதவிக்கு வந்தார்.
ஆமா, ஆஹா, வரல வரல வரல.
ஸ்ட்ரைட்டா எடுத்து கலைஞர் அவர்கள் கொடுக்கல.
அவர் கஷ்டப்பட்டு தான் வந்தாரு. கட்சியிலே இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு அப்புறம் இவர் தான், இவருக்கு அப்புறம் அந்த கட்சியில இன்னும் அப்படியே அவங்க குடும்பம் தான் வரும். ஏன்னா மத்தவங்களை எடுத்து வந்து வைக்க முடியாது, அவர் குடும்பம் தான் வரும்னு வச்சுங்க.
அது பேசிக்கா அப்படி இருந்தாதான் சரியா இருக்கும்.
ஆனா பேசிக்கா அப்படிதான் பண்ண முடியும். கட்சியை வளர்த்தது அவங்க.
ம் ம்
ரோட்ல போற வளர்த்தான், அவங்க வளர்த்தாங்க, அவங்க தான் கஷ்டப்படுவாங்க.
ம்
அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் எல்லாம் உண்டு. அவர் வந்து நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாரு, அது கூட இருக்கிறவங்க தான் சரியா செய்யறது இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
நன்றி நன்றி. என்னங்க நிகழ்ச்சியை பாத்தீங்க, மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்துக்களை சொன்னாங்க, ரைட்டு. பட் என்ன இருந்தாலும் நம்ம எல்லாமே பொய்யா சொல்ல முடியாது. சில விஷயங்கள் உண்மையா அப்படியே வரும் இதயத்துல இருந்து. சோ இவங்க சொன்னதை நம்ம ஏத்துக்கணுமா ஏத்துக்க வேணாமான்றது உங்க முடிவு. என்ன இருந்தாலும் இந்த திமுக ஆட்சி வேதனையான ஆட்சி இல்லை அப்படின்றது மட்டும் இவங்க எல்லாரும் பேசுனது வந்து தெரியுது எனக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ் ஸ்பாட்லைட்டுக்காக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.